மேற்கு முகப்பேரைச் சேர்ந்த உமா மகேஸ்வரி மேடம் அவர்களுக்கு இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயமில்லாமல் எப்படி ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அஞ்சாவது நாள் ஒரு மூணு மணி நேரம் பயிற்சி கொடுக்குறோம். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கியர் செகண்ட் கியர்லாம் தாண்டி ஓட்டுவோமா அப்படின்னு ஒரு சந்தேகத்தில் இருந்தோம். இன்றைக்கி அஞ்சாவது நாளே நான் நாலாவது கியரில் ஓட்டுறேன். கிட்டத்தட்ட சென்னையோட சிட்டி டிராஃபிக்லேயே நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் ஸ்பீடு எங்களால் ஓட்ட முடியுது அப்படின்னும்போது அவங்களுடைய சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க சந்தோஷப்பட்டாங்க. புன்னகையோடவே இந்த பயிற்சி முடிச்சிருக்காங்க. இந்த பயிற்சி முடிச்சதுக்கப்புறம் நாளைக்கு நம்ம பார்க்கிங் கிளாஸ் எடுக்கிறோம், அதுக்கப்புறம் ஹைவேல பயிற்சி கொடுக்குறோம். இதையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அவங்களால இந்த சென்னையோட சிட்டி டிராஃபிக்கில் பயம் இல்லாமல் ஓட்ட முடியுன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்குது. அவங்களும் அதை வாயை திறந்துட்டு என்னால் ஓட்ட முடியும், நம்பிக்கை வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வார்த்தை தான் எங்களுடைய வெற்றியே. அவங்கக்கிட்ட இருந்து அந்த வார்த்தை வரணும், எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு சார், என்னால் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை விட பெரிய சந்தோஷம் எங்களுக்கு வேறு எதுவுமே கிடையாது. அதுக்கு தான் நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படுறோம். சரியா? உங்களுக்கு புரிய வைக்கணும், உங்கள் மேலே இருக்கிற பயத்தை எடுக்கணும், உங்களுக்கு காரணம் என்னென்னு புரிய வைக்கணும். அந்த காரணம் என்னென்னு உங்களுக்கு புரிஞ்சிருச்சுனாலே உங்களால் பயம் இல்லாமல் ஓட்ட முடியும். இந்த அஞ்சாவது நாளில் பார்த்தோன்னா ஒரு மூணு மணி நேரம் பயிற்சி கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பர்சன்டேஜ் சென்னை இந்த மூணு மணி நேரத்தில் அவங்கள வச்சு ஓட்ட வைக்கிறோம். மவுண்ட் ரோட்டில் ஓட்ட வைக்கிறோம், பூந்தமல்லி ஹைவேல ஓட்ட வைக்கிறோம், அதுக்கப்புறம் மெரினா பீச் ரோட்டில் ஓட்ட வைக்கிறோம், போரூரில் ஓட்ட வைக்கிறோம். ஏ டு செட் எல்லா இடத்துலையும் ஓட்ட வைக்கும்போது கான்ஃபிடன்ட் லெவல் தானாக வந்துடும். நன்றி மக்களே, நன்றி.